வெறும் கடவுள் நம்பிக்கை தான் ஆன்மீகமா? ஒருவர் நம்மை பற்றி மற்றவரிடம் கோள் சொல்கிறார்கள், இதனால் அவரும் அதை நம்பி நம்மிடம் நல்லபடியாக இருக்கவில்லை. என்னை பற்றி அவர்களுக்கு நான் நல்லபடியாக எடுத்துரைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதாவது நம்மளுடைய கணக்கில் வந்து அடுத்தவங்களுடைய இதுகளெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம நம்முடைய பார்ட்டில் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளுடைய பொறுத்தளவு முக்கியம். எல்லா அணுகுமுறையுமே ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கிடலாம். ஒன்று வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டது, இன்னொன்று நெகட்டிவாக எடுத்துக்கிட்டது. ஒரு முறை வந்து ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது திருவள்ளுவர் வந்து பொறாமை உணர்வு தான் மோசமானதுன்னு சொல்லி சொல்றாரு, நீங்க அதை பற்றி என்ன கருத்து சொல்றீங்க சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அப்போ திருவள்ளுவர் அதை பற்றி பொறாமை உணர்வு பற்றி சொல்லியிருக்கிறாரு, சிறந்தது தான். பட் இருந்தாலும் கூட அது ஒரு மேம்போக்கான செய்தி தான். அதை கொஞ்சம் ஆழமாக நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் அதை கொஞ்சம் நம்ம வேற விதமாக தான் நம்ம கருத்து சொல்ல வேண்டிய வரும் சொல்லி நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ உதாரணமாக இப்போ நம்முடைய நண்பர்னு வச்சுக்கிறோம், நம்மகிட்ட கைமாத்தெல்லாம் வாங்கிட்டு திருப்பி தந்திருக்காரு, சில இன்னும் தராமலும் போயிருக்கிறாரு. ஆனால் திடீர்னு சொல்லி ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம அவரை சந்திச்சோம்னு சொன்னால் அவர் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறார். அப்போ அவரை பார்க்கும் பொழுது நமக்கு மனசுல ஒரு டிஸ்டர்ப்டு ஃபீலிங், நம்மகிட்ட கைமாத்து வாங்கி திருப்பி தராதவர் இப்படி கோடீஸ்வரனா இருக்கிறாருன்னு சொல்லி, இவர் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி நமக்கு ஒரு மனசுல ஒரு நெருடல் ஏற்படும். இப்போ இதை நம்ம வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கிடலாம். அவரை மாதிரி நம்மளால அடையவே முடியாதுங்கிற மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வை வந்து நம்ம பிளாக் பண்றோம் அப்படின்னு சொன்னா அது வந்து பொறாமையாவே ஆயிடும். இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு சரா சாதாரண நபராக இருந்தாரு, நம்ம கைமாத்து வாங்கி இருக்கக்கூடிய அளவுல இருந்தவர் இந்த அளவுக்கு முன்னேறிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவருடைய முயற்சி எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்குன்னு சொல்லி நாம அதையே வந்து ஒரு உந்து சக்தியா நம்ம எடுத்துக்கலாம்.
அப்போ இதில் வந்து நம்ம ஒரு நிகழக்கூடியது நிகழ்ச்சி ஒன்று தான். ஒருத்தரை பார்க்கும்போது நமக்கு ஒரு டிஸ்டர்ப்டு ஃபீலிங் ஏற்படுது. அந்த டிஸ்டர்ப்டு ஃபீலிங்கை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், அவரை மாதிரி நம்மளால் அடைய முடியாதுன்னு நம்மளை நாமளே முடக்கி போடும் பொழுது அது வந்து ஒரு பொறாமை உணர்வாக இருக்குது. அதையே வந்து நாம் வந்து ஒரு உந்து சக்தியாக மாற்றும் பொழுது அது நமக்கு என்கரேஜ்மெண்ட்டாக மாறிடும், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு ஊக்க சக்தியாக மாறிடும். அப்போ அடிப்படையில் வந்து பொறாமை உணர்வுக்கும் ஊக்க சக்தி வித்தியாசமே கிடையாது. அடிப்படையில் பொறாமைங்கிறது அடிப்படை ஒரு உணர்வே கிடையாது, அது ஒரு எக்ஸ்டர்னலாக நாமுடைய அப்ளிகேஷனால் வரக்கூடியது. அப்போ நம்ம சூழ்நிலையை வந்து எந்த சூழ்நிலை நமக்கு மோசமான சூழ்நிலை, அடுத்தவங்க நமக்கு கோள் சொன்னாங்களோ அல்லது வேற ஏதாவது சொன்னாலும் எந்த வேணாலும் சொல்லியிருக்கலாம், அதை நம்ம எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிடணுங்கிற பொறுத்தா இருக்கு. அப்போ நம்ம பாசிட்டிவாக எப்படி எடுத்துக்கிடுறது, நாம் வந்து அந்த மோசமான நிகழ்ச்சிகளை நம்ம பொருட்படுத்தாதபடி நாம் நம்ம பார்ட்டில் எது நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ணுறதா அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம்.